ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று எடுத்த வீடியோ என்ன சமையல், நாள் எப்படி போச்சு வாங்க பார்க்கலாம். காலிஃப்ளவர் முட்டை உடச்சி ஊற்றி பொடி மாஸ் மாதிரி பண்ணி சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். காலிஃப்ளவர் வாங்கினாலே அதை பக்கோடா தான் கேட்குறாங்க பசங்க. அதனால் எண்ணெய் வேண்டான்ட்டு அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். காலையில் சாப்பாடு ஆப்பம் ஊற்றி கொடுத்தேன் பசங்களுக்கு. சுண்டல் வகையில் இந்த பச்சை பயிறு சுண்டல் என் பசங்களுக்கு நல்லா ஃபேவரட்டாக பிடிச்சிருக்கு. நல்லா வேக வச்சுட்டு தாளித்து கொடுத்துடலாம். இது ஊற வைக்க கூட அவசியம் இல்லை, உடனே வெந்துடும். அதனால் ஈஸியாக இருக்கும். டக்குன்னு நினச்ச நேரத்துக்கு இந்த சுண்டல் பண்ணி கொடுத்துடலாம். கடையில் வாங்கின தோசை மாவு தாங்க. கடையில் தோசை மாவு வாங்கினா வெள்ளையாக வரும், அதை விட நல்லா கிறிஸ்பியாக கலர்ஃபுல்லாலாம் வர மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு. பலாப்பழம் வாங்கினா அந்த கொட்டை நிறைய தூர போட்டுருவோம். தூர போடாமல் இந்த மாதிரி குழம்பு பொரியல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு வச்சுட்டு வேக வச்சு இந்த கொட்டையை அதில் போட்டு நல்லா குழம்பு சுண்ட வச்சு இறக்குனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரக்குழம்பு இன்றைக்கி வச்சு நாளைக்கு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் காரக்குழம்பு நல்லா சுண்ட சுண்ட தான் நமக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பழைய கஞ்சிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் இந்த காரக்குழம்பு. இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பழங்கள் சாப்பிடுங்க. ஜூஸ் போட்டால் நிறைய ஐஸ் கட்டி இந்த சர்க்கரையெல்லாம் போடுற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பவுல் நிறைய சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு கட் பண்ணி தான் கொடுக்குறது. நான் ரொம்ப ஜூஸ் போட மாட்டேன். இந்த பழம் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கிறதுனால லைட்டாக சர்க்கரை போட்டு கொடுத்தேன். ராகி சேமியா தான் செஞ்சுட்டுருக்கேன். ஒரு பாக்கெட் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்தால் போதும். முதல்ல குவான்டிட்டி அதிகமாக இருக்கும், இப்போ வந்து குவான்டிட்டி ரொம்பவே குறைஞ்சிருச்சு. விலைவாசி தான் ஏறிட்டே போகுது, சம்பளம் மட்டும் ஏற மாட்டேங்குது, அப்படியே தான் இருக்குது. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா போதும். அதுக்கு மேலே எடுத்தால் நல்லா மாதிரி குழ குழன்னு ஆகிடும். 5 நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா நமக்கு ராகி சேமியா டக்குன்னு ரெடி ஆகிடும். தேங்காயும் இதோட சேர்த்தே நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நார்மல் புட்டுக்கு சுடு தண்ணிலாம் போட்டு நம்ம அதை பதமாக வேக வைக்கணும். அதை விட இது நமக்கு தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். 5 நிமிஷத்துலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம காரமாக வேணாலும் பச்சை மிளகா, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட்லாம். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி இனிப்பாக செஞ்சால் தான் பிடிக்கும். நம்ம எங்கன்னா வெளியே போயிட்டு வந்தால் கூட 10 நிமிஷத்தில் டக்குன்னு இதை செஞ்சிடலாம். வெளியே போகும்போதுமே நம்ம ஒரு செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு கொண்டு போகலாம். சிலம்பம் கிளாஸ் போகிறாங்க, அதுக்கு முன்னாடி ஹெல்த்தியாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு இதை ஒரு பவுல் வேக வச்சு 2 பேரும் கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு சிலம்பம் கிளாஸ் போயாச்சு. இன்றைக்கி 3வது நாள் கிளாஸ். முதல் 2 நாளை விட 3வது நாள் கொஞ்சம் ஓரளவுக்கு கற்றுக்கிட்டாங்க. ஓரளவுக்கு போக போக செட் ஆகிடும். எப்பவுமே ரிசல்ட்டு தெரியாது இல்லையா, போக போக தான் அதோட நமக்கு ரிசல்ட்டு நமக்கு தெரியும். 3வது நாள் ஓரளவுக்கு நல்லாவே கிளாஸ் போச்சு. பரவாயில்ல, பசங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சி, பிடிச்சும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் எனக்குமே போகணுன்னு ஆசை. ஆனால் அப்போல்லாம் நம்ம அனுப்புறதுக்கு ஆள் இல்லை, இதை பற்றியெல்லாம் பெருசாக தெரியாது. ஆனால் இப்போ வந்து பசங்க யோகா கிளாஸ், சிலம்பம் கிளாஸு, கராத்தே, செஸ்ஸுன்னு எக்கச்சக்கமான கிளாஸில் பசங்களை சேர்த்து விட்றாங்க பேரண்ட்ஸ். அந்த மாதிரி நீங்களுமே உங்கள் குழந்தைங்கள இது வரைக்கும் எந்த கிளாஸும் சேர்க்கலைன்னா கண்டிப்பாக சேர்த்து விடுங்க.
எப்பவுமே ஸ்கூலு படிப்புன்னு ஒரே மாதிரி இல்லாமல் ஸ்போர்ட்ஸ்லையுமே கொஞ்சம் நிறையவே பசங்களை ஆக்டிவாக வச்சுக்கணும். நம்ம அப்போல்லாம் இட வசதி இருக்கும், கண்ணாமூச்சி ஓடி பிடிச்சி விளையாடுறது, நொண்டி அது இதுன்னு விளையாடுவோம். இப்போ எந்த ஒரு விளையாட்டும் எதுவுமே இல்லை. ஃப்ளாட்டில் இருக்கிறதுனால பசங்க வீட்டுக்குள்ளேயே டிவி பார்த்துட்டு மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். சர்ச்சில் வந்து இந்த சிறுசேமிப்பு மாதிரி சேர்த்து வச்சாங்க பைசா. ரெண்டு பேருமே ஆளுக்கு 500 ரூவா சேர்த்தாங்க. சின்னவ வந்து என்கிட்ட கொடுத்துட்டா, நீங்கள் எதாவது வாங்கிக்கோன்னு. பெரியவன் எனக்கு தேவையான பொருளை நான் வாங்குவேன் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருந்தா.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ஸு ஸ்டோன்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பீட்ஸ் எல்லாம் எப்படி செய்யறதுன்ட்டு என்னோட சேனலில் போட்டிருப்பேன், போய் பாருங்கள்.
அவளும் ஒரு யூடியூப் சேனல் தனியாக ஆரம்பித்து அந்த சின்ன சின்ன வீடியோஸ்லாம் போடுறா. அது என்ன சேனல் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாமே பாருங்கள். மாத்திரை கவர் அதை கட் பண்ணி இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கா. கிராஃப்ட் ஐட்டம் செய்கிறதுக்கு காசு கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்க இந்த மாதிரி வேஸ்ட்டான பொருள்லேயே செஞ்சு சின்ன சின்ன டப்பாவில் போட்டு வைப்பா. அதெல்லாமே போடுறதுக்கு ஒரு பாக்ஸ் வேணும்னு இந்த பாக்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி வாங்கி வச்சுருக்கா. அழகாக இருக்குது பார்க்குறதுக்குமே. பசங்களே சேர்த்து வச்சு அந்த காசில் இந்த மாதிரி பொருள் வாங்கி கொடுக்கும்போது பசங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே உங்கள் பசங்களுக்கு சிறு சேமிப்பை பற்றி நிறைய சொல்லிக் கொடுங்க, நிறைய விஷயங்கள். அப்புறம் ரெண்டு குழந்தை இருந்து ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கலன்னா அதோட நிலமை என்னன்னு பாருங்கள்.